ஆலயத்துக்கு போன நேரத்தில் என்ன நினச்சுன்னு கேட்கலாமா?
வாங்க கதைக்கு போகலாம்.
ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவும் அவரோட சீஷர்களும் ஆலயத்தில் உட்காந்துருந்தாங்க. ஆலயம்னா என்னன்னு தெரியுமா?
ஆலயம்னா சர்ச்சு.
ஆமாம், இயேசு கிறிஸ்துவும் அவரோட சீஷர்களும் சர்ச்சில் உட்காந்துருந்தாங்க. அப்போது அவங்க காணிக்கை பெட்டியில் எல்லாரும் காணிக்கை போடுறத பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சர்ச்சுக்கு போனால் நம்மளாம் காணிக்கை போடுவோம்ல, நீ காணிக்கை போடுவியா?
போடுவேனே.
நானும் போடுவேனே.
ஆலயத்துக்கு போனால் நம்ம எல்லாருமே காணிக்கை போடுவோம். அப்படி இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் காணிக்கை பெட்டி பக்கத்தில் உட்காந்துட்டு எல்லாரும் காணிக்கை போடுறத கவனமாக பார்த்துட்டே இருந்தாங்க. நம்ம சர்ச்சில் காணிக்கை பெட்டி எங்கே இருக்குது?
ஃப்ரண்ட்டில் முன்னாடி இருக்கும்.
அங்கே இருக்கோம்ல, நம்ம எல்லாரும் போய் காணிக்கையெல்லாம் போடுவோம்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்படி எல்லாரும் காணிக்கை போட்டுட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் நிறைய காணிக்கை போட்டாங்க. நிறைய காசு கொண்டு வந்து காணிக்கை பெட்டியில் கொட்டினாங்க.
ரொம்ப நிறைய காசா?
ரொம்ப நிறைய காசுலாம் கொண்டு வந்து போட்டாங்க. பெரிய பணக்காரங்கெல்லாம் எவ்வளோ காசு வச்சுருப்பாங்க?
எண்ணவே முடியாத அளவுக்கு காசு வச்சுருந்தாங்க.
பணக்காரங்கெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்கல்ல, அதுலேருந்து கொஞ்சம் கொண்டு வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு ஏழை விதவை பெண். விதவை பெண்ணா அவங்களுக்கு அவங்களோட ஹஸ்பண்டு இறந்துட்டாங்க. அவங்க மட்டும் தனியாக தான் இருந்து அவங்களே வேலை செஞ்சு அவங்களே சாப்பிட்டுக்கணும். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்படி அந்த விதவை பெண் என்ன பண்ணாங்க, அவங்கக்கிட்ட இருந்த ரெண்டே ரெண்டு காசை கொண்டு வந்து காணிக்கை பெட்டியில் போடுறதையும் இயேசு கிறிஸ்து பார்த்துட்டே இருந்தார். அதையும் பார்த்துட்டு இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து கேட்டாங்க, இப்போ யார் நிறைய காணிக்கை போட்டாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் சொல்லுங்கள், யார் அதிகமான காணிக்கை போட்டது?
பணக்காரங்க தான்.
அவங்க தானே நிறையா காசு போட்டாங்க.
ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னாங்க, இந்த ஏழை விதவை பெண் தான் மற்ற எல்லாரை விடவும் அதிகமான காணிக்கை போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே.
தெரியாதே.
ஏன்னா பணக்காரங்க அவங்கக்கிட்ட நிறையா இருந்துச்சு, அதில் கொஞ்சத்தை கொண்டு வந்து போட்டாங்க. ஆனால் இந்த ஏழை விதவை பெண் என்ன பண்ணாங்க, அவங்கக்கிட்ட இருந்ததே அந்த 2 காசு தான். அதை வச்சு தான் அவங்க சாப்பிடணும், அவங்க துணி எடுக்கணும், எல்லாமே பார்த்துக்கணும். அவங்கக்கிட்ட இருந்த அந்த 2 காசையும் கொண்டு வந்து முழுசாக ஆண்டவருக்குன்னு கொடுத்துட்டாங்க. அதனால அவங்க தான் நிறைய காணிக்கை கொடுத்தாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஏசப்பா ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதே.
நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் ஏசப்பா கிட்ட கொடுக்கணும், அதுதானே சொன்னாங்க.
சரியா சொன்ன. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே ஆண்டவருக்கு யோசிக்காமல் கொடுக்கணும். நம்ம இப்போ கொடுத்துட்டோன்னா நாளைக்கு என்ன பண்ணுவோம், அடுத்த நாளைக்கு என்ன பண்ணுவோம்னு யோசிக்காமல் அந்த விதவை பெண் அந்த ஆண்டி எப்படி கொடுத்தாங்க, அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் யோசிக்காமல் ஆண்டவருக்காக கொடுக்கணும். ஆண்டவர் நம்மக்கிட்ட இருந்து என்ன கேட்குறாங்க தெரியுமா?
தெரியாதே.
என்ன கேட்குறாங்க?
ஆண்டவர் நம்மக்கிட்ட உன்கிட்ட இருக்கிற எல்லா காசையும் கொடு, பணத்தையும் கொடுன்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஆண்டவர் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், உன்னோட உள்ளத்தில் எனக்கு தங்குறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுன்னு கேட்குறாங்க. எதுக்காக அப்படி கேட்குறாங்க?
அப்போதானே மாமா ஏசப்பா பிள்ளையா இருக்க முடியும்.
ஆமாம், இயேசு கிறிஸ்து நம்ம உள்ளத்தில் வந்துட்டா நம்ம எந்த பாவமும் செய்யாமல் நல்ல பிள்ளைங்களா இருப்போம். அதுக்காக தான் ஆண்டவரை நம்ம உள்ளத்தில் ஏற்றுக்கணும். இருப்பீங்களா? நீங்கள் நல்ல பிள்ளைங்களா இருப்பீங்களா?
இருப்போமே.
இருப்போமே.
பிள்ளைங்களா இருக்கிறதுனா என்ன பண்ணணும்?
ஒழுங்கா வசனம் படிக்கணும், bible படிக்கணும்,
ஒழுங்காக ப்ரேயர் பண்ணணும்.
வேற என்ன பண்ணணும்?
ஒழுங்கா சர்ச்சுக்கு போகணும்,
சண்டே கிளாஸ்க்கு ஒழுங்காக போகணும்.
வேற?
அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நடக்கணும்.
Bible இல் சொல்லியிருக்க மாதிரி நல்ல பசங்களாக நடக்கணும்.
Bible இல் நல்ல பிள்ளைங்களாம் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி நல்ல பிள்ளைங்களா நடக்கணும். சும்மா அடுத்தவங்க முன்னாடி நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு நல்ல பிள்ளைங்களா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டா பத்தாது. உண்மையிலே ஏசப்பா உள்ளத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் நல்ல பிள்ளைங்களா மட்டும்தான் நடக்க முடியும். நல்ல பிள்ளைங்களா இருப்பீங்களா?
இருப்பா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கதை தெரிஞ்சுக்கணுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.